எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், விநாசத்திற்கு முன் தாயகம் திரும்ப வேண்டுமா? ஒரு சகோதரி கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வெளிநாட்டில் தங்கியிருக்காங்க, கணவன் குழந்தைங்களோட இருக்காங்க. இவங்க வந்து ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, விநாசத்துக்கு முன்னாடி நம்ம பாரதத்துக்கு திரும்பி வந்துடணும் அப்படின்னு தோணுது. ஆனால் இவங்க கணவர் குழந்தைங்களுக்கு வந்து வெளிநாட்டிலே இருந்ததுனால, அந்த ஊரே பிடிச்சி போனதுனால அங்கேயே இருந்துடலாம் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஒருத்தங்களுக்கு வரணும்னு தோணுது, ஒருத்தங்களுக்கு அங்கேயே இருக்கணும்னு தோணுது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விநாச காலத்தில் நம்ம வந்து பாரதத்தில் இருக்கிறதா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. இனி எவ்வளோ தான் சம்பாதிக்கிறது, சம்பாதிச்சதெல்லாம் போதும், இனிமே வந்து இந்த ஆன்மீக வாழ்க்கை வாழ்றதுக்கு நம்ம பாரதத்துக்கே வந்துடலாம் அப்படின்னு தோணுது. ஆனால் நான் வரணுன்னா இவங்களும் கிளம்பி வரணும்ல, இவங்க வரவே மாட்டுறாங்க. இவங்களுக்கு வந்து அந்த ஊரே பிடிச்சி போச்சு, அதனால் அங்கேயே இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன், நீங்கள் இதுக்கு ஏதாவது தீர்வு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான விடை தான் இந்த வீடியோ. ஓகே, இதுக்கு என்ன பதில் சொல்லலாம்? நான் ரொம்ப யோசித்து கொஞ்சம் யோகாலாம் பண்ணதுக்கப்புறம், ஒரு சீனியர் பிரதர்லாம் கேட்டதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ட்ராமாவில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஊரில் இருக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அது ட்ராமா, ஓகேவா? இப்போ பாருங்களேன், நமக்கு நாடுகள் கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 நாடுகள் இருக்க உலகம் ஃபுல்லாக, ஓகேவா? கடைசியில் JudgementDay டைமில் என்ன ஆகும்னா, உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுமே கிட்டத்தட்ட 99.99% மக்கள் சரீரம் விடுவாங்க, சாந்தி தாமத்துக்கு போயிடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த ஊரும் சேஃப் கிடையாது. இப்போ இவங்க பாரதத்துக்கு வந்துட்டா பாரதம் சேஃப் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அது கிடையாதுன்னு சொல்ல வரேன், ஓகேவா? கடைசியில் பாரதத்தில் டெல்லியில் ஒரு 15-20 லட்சம் மக்கள் தான் இருப்பாங்க. அங்கேருந்து சத்தியகுத்துக்கான ஒர்க்கு நடக்கும். அப்படின்னா என்ன, பாக்கி இருக்கிற எல்லா மாநிலங்களில் இருக்கவங்களுக்கும் எந்த உத்தரவாதமும் கிடையாது உயிருக்கு. ஐ மீன் சரீரம் விட்டுருவாங்க, உயிர் நல்லா தான் இருக்கும், உயிருக்கு பேக்கப் ஆகி சாந்தி தாமத்துக்கு போயிடும், பரமாத்மா கூட போயிடும். அதுதான் ஜட்ஜ்மெண்ட் டேன்னு சொல்கிறோம். ஸோ இவங்க அங்கேருந்து கிளம்பி வரணும்னு நினைக்கிற அந்த தாட்டே அவ்வளோ கரெக்டு கிடையாது, ஓகேவா? பாருங்க, இப்போ நான் சென்னையில் இருக்கேன். பரமாத்மா வானிலேயே நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாரு, சென்னை, மும்பை, கராச்சி இதெல்லாம் வந்து மேப்லேயே இருக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வெள்ளம் வந்து சுனாமி வந்து இதெல்லாம் போயிடும். இதுக்கு வந்து நீங்கள் JudgementDay வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் முன்னாடியே நடக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம சென்னையில் இருக்கிறோம். ஓகே, நமக்கு வேற புகலிடம் கிடையாது. எனக்கு 4 இடத்துல வீடு இருக்குது, வேற ஊருக்கு போய் செட்டில் ஆகிடலாம் அப்படின்ற வாய்ப்பெல்லாம் எனக்கு இப்போதைக்கு ட்ராமாவில் கிடையாது. நான் எதுக்கும் ப்ரிப்பேர்டு தான். எனக்காவது ஒரு நாள் போகணும், அது இது வழியாக தான் போகணுன்னா போவோம், அவ்வளோதான். So we are prepared. அப்போ இவங்க அங்கேருந்து கிளம்பி வந்தா சென்னையெல்லாம் முன்னாடியே போயிடும். ஓகேவா? அப்படிதான் என்னோட புரிதல். ஓகே, நீங்கள் விநாசம் வரைக்கும் காத்துட்டு இருக்கலாம் வேணாம், அதுக்கு முன்னாடியே கூட போகிறது வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஸ்பெசிஃபிக்காக பாப்பா சொல்கிறாரு, எல்லாம் விநாசம் அன்னைக்கு தான் போக போகுதுன்னா தனியாக சென்னை போயிடும், மும்பை போயிடும்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சரியா? ஸோ இது நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ட்ராமாவில் எல்லாரும் அங்கங்கங்கங்க இருக்கிறதோட காரணம் என்னன்னா, அந்த ஊர் மக்களுக்கு யார் சொல்லுவா? இப்போ இவங்க இருக்கிற இடத்துல இந்தியன் கம்யூனிட்டிக்கு இவங்க சொல்றது தான் நாலேஜ் ஈஸியாக இருக்கும் தெரியுமா? யூடியூப்ல கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். நான் வந்து முகப்பேர் பாடியில தான் கிளாஸ் எடுக்கும்போது முகப்பேரில் ஒரு சகோதரி வந்திருந்தாங்க. அவங்க வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க. இங்கே நாங்கள் முகப்பேர் பக்கத்தில், எங்கள் பக்கத்துலேயே ஒரு ட்ரிபிளம்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, மட்ராஸ் மெடிக்கல் மிஷன் சொல்லிட்டு. அதான் ஏஷியாலேயே பெரிய ஹார்ட் ஹாஸ்பிட்டல். அங்கே தான் எனக்கு அந்த அட்டாக் வரும்போது ட்ரீட்மெண்ட்டும் நடந்தது. அங்கே ஏதோ ஒரு சின்ன கோர்ஸ் படிக்கிறதுக்காக ஒரு சகோதரி வந்திருந்தாங்க பிலிப்பைன்ஸ்லேருந்து. அவங்க வந்து பை டிஃபால்ட் வந்து புத்திசம் ஃபாலோ பண்ணுறவங்க. ஓகேங்களா? அவங்க வந்து 7 டேஸ் கோர்ஸ்க்கு வந்தாங்க. எப்படியோ கேள்விப்பட்டு வந்துட்டாங்க. 7 டேஸ் கோர்ஸ் நான் தான் எடுத்தேன். ஸோ அவங்களுக்கு மட்டும் இங்கிலீஷில் எடுத்தோம். அது என்ன பியூட்டினா, நம்ம பேசுகிற இங்கிலீஷ் ஆக்சென்ட்டும் பிலிப்பைன்ஸில் அவங்க பேசுகிற இங்கிலீஷ் ஆக்சென்ட்டும் வேறு டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. நான் ரொம்ப ஸ்லோவாக இங்கிலீஷை பேசினா தான் அவங்களுக்கு புரியுது, அவங்க ஸ்லோவாக இங்கிலீஷ் பேசினா எனக்கு புரியுது. இப்படி தான் 7 டேஸ் கோர்ஸ் எடுத்தோம். அப்போ அவங்க முடிஞ்சும் போது, அந்த கோர்ஸ் முடியும் போது எனக்கு பார்த்து அவங்க கேட்ட கேள்வி, எனக்கு எதுக்கெல்லாம் இந்த நாலேஜ் கிடைச்சிது, நான் இதை ஃபாலோ பண்ணுறதே இல்லையே, நான் வந்து புத்திசம் தானே, எனக்கே இதெல்லாம் கிடைச்சிது, இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்குது, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன், உலகத்திலே எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தெரியணும்னு இருக்குது. அப்படி உங்களுக்கு தெரிய வேண்டிய டைமில் தெரியணும், அது உங்களுக்கு இயற்கையாக முன்னாடியே தெரியணும்னு இருக்குது, முன்னாடியே தெரிஞ்சுக்கிச்சு. அவங்க சொன்னா, நான் இதை ஃபாலோ பண்ணுவேன்னு எனக்கு தோணலை. ஓகேவா? அவங்க கிளியராக சொல்கிறாங்க. அதே மாதிரி நான் போய் 10 பேருக்கு சொல்லுவேன், நீங்கள் இப்போ எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி நான் போய் 10 பேருக்கு சொல்லுவேன்றதெல்லாம் கிடையாது அப்படின்னாங்க. அது நான் அப்படிலாம் இல்லைம்மா, போக போக உங்களுக்கு ஒரு 5 வருஷமோ 10 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பியும் இதே நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கலாம். அப்போ நீங்கள் சீரியஸாக எடுக்கலாம். உங்களை வழியாக பிலிப்பைன்ஸில் இருக்கிற 10 பேருக்கு 100 பேருக்கு தெரியணும்னு இருக்கலாம், ட்ராமாவில் இருக்கலாம் இல்லையா? ஸோ இவங்க யாராக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அங்கே இருந்துக்கிட்டே புருஷார்த்தம் பண்ணுங்க. விநாசம் வரும்போது எல்லாரும் போய் தான் ஆகணும். அவங்க அங்கங்கே இருந்து கிளம்பி போகலாம். இவங்களுக்கு இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னு ஆசை இருந்தால் வரலாம், வரக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. பொறுமையாக கணவருக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லி நம்ம ஊருக்கே நம்ம திரும்பி போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு தெரிய வச்சு, அது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் கிளம்பி வரணும்னா வரட்டும், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் விநாசத்துக்கு முன்னாடி பாரதத்துக்கு வந்து சேர்ந்தணும் அப்படின்னு நினைக்கிறதும் சரியான பார்வை கிடையாது. இதுக்கு பரமாத்மா கிட்டே நிறைய ஆத்மாக்கள் கேட்டிருக்காங்க. எஸ்பெஷலி இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க பரமாத்மா என்ன கேட்குறாங்கன்னா, அப்பா நாங்கள் வந்து மதுபனில் வந்து உட்காந்துட்டோமா, அங்கே வந்து நாங்கள் சேவை பண்ணட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? சத்தியகுதன தெரியாத மொத்தத்தில் 33 கோடி பேர் எதிர்பார்க்குறோம். இந்த 33 கோடி பேருமே போய் மதுபனில் உட்காண்டா என்ன ஆகிடும்? இந்த மகாமகம் ஏற்படுற மாதிரி தான். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சீசன்ல இல்லையா, சமீபத்தில் நடந்தது மகாமகம் பார்த்தீங்களே.
கும்பமேளா. அந்த டைமில் என்னாச்சு, கிட்டத்தட்ட அந்த ஒரு மாசத்துல 50-60 கோடி வந்துட்டு போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டோம். இவ்வளோ பேர் மதுபனுக்கு வந்தால் மதுபன் தாங்குமான்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து நடக்கிற காரியம் கிடையாது. பரமாத்மா என்ன சொல்ற, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அங்கேருந்து சேவை பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது. ஸோ இந்த சகோதரி சிந்திக்கிறது தப்புன்னு நான் சொல்லலை, தேவையில்லைன்னு சொல்கிறேன். ஓகே, இங்கே வரணும்னு ஆசைப்படுறது தப்புன்னு கிடையாது, வரலாம், அதெல்லாம் ஓகே. வந்தாதான் கரெக்டுன்றது கரெக்டு கிடையாதுன்ற. ஓகேங்களா? இந்த புரிதல் வந்து ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் வந்தால் நல்லது. ரெண்டாவது, ஒரு ராஜயோகி வந்து அதிகமாக இந்த விநாசத்தை பற்றி பேசக்கூடாது. நம்ம வந்து இந்த சத்தியுகத்தோட ஸ்தாபனை பண்ணுறதுக்கு தான் நம்ம இருக்கோம். விநாசம் பண்ணுறதுக்கு அமெரிக்கா இருக்குது, ரஷ்யா இருக்குது, அவங்க கூட அந்த கூட்டாளிகள் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க. சரியா? ஸோ நம்மளுடைய வேலை இறைவனுக்கு ரைட் ஹேண்டாக இருந்து சத்தியுக ஸ்தாபனை பண்ணுறது. ஸோ நம்மளோட ஃபுல் கான்சன்ட்ரேஷன் வந்து இதுக்கு தான் இருக்கணும். எதுக்கு? சத்தியுக ஸ்தாபனைக்கு தான் இருக்கணும். ரெண்டாவது, நம்மளை புருஷார்த்தம் பண்ணி 100க்கு 100 பாஸ் ஆகி சத்தியுகத்தில் முதல் நாளில் வர்றது 9 லட்சத்தில் வர்ற அளவுக்கு குணங்களை மேம்படுத்துறது. நம்ம எந்த ஊரில் இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சுப பாவனை வைக்கணும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீட்டுக்கு கொடுக்கணும், நம்ம இருக்கிற ஏரியாவுக்கு கொடுக்கணும். இதெல்லாம் தான் ஒரு ராஜயோகோட வேலை. இப்போ அவங்க வெளிநாட்டில் இருக்காங்கன்னா அந்த ஊருக்கு இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வாங்கி கொடுக்கணும், புரியுதுங்களா? அப்படி அந்தந்த ஊரில் இருக்கிறவங்க அந்தந்த ஊருக்குள்ள வைப்ரேஷன் கொடு. ஏன்னா கலிகாலம் முடிகிற வரைக்கும் வாழணும் இல்லைங்க. அது எப்படி போகும்? நம்ம கொடுக்குற பாசிட்டிவ் வைப்ரேஷன்ல இருந்தால் கொஞ்ச நாளாவது ஓடும். பொதுவாக சொல்லுவாங்க, ஔவையார் சொல்லுவாங்களே, நல்லவர் பொருட்டு ஒரு பெய்யும் மழை அப்படின்னு. ஒரு நல்லவங்க இருந்தால் போதுமா, அவங்களுக்காகவே மழை பெய்யுமா? அந்த மாதிரி அந்த நல்லவராக நீங்கள் இருக்கணும் அந்த ஊரில். ஓகேவா? உலகத்தில் எல்லாருக்கும் துக்கம் தாங்க, உச்சக்கட்ட துக்கம் தான் இப்போ. ஆனால் நீங்கள் ஆறுதலாக எல்லாருக்கும் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த ஊரில் கொடுத்தீங்கன்னா அதுதான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கப்படுது. நீங்கள் வெளிநாட்டில் இந்த நேரத்தில் இருக்கிறது ட்ராமால தேவை. நீங்கள் அங்கேருந்து கிளம்பி வர்றதுன்னு நினைக்கிறது வந்து மாயையோட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விளையாட்டு, அவ்வளோதான். சரியா? ஸோ என்னுடைய தனிப்பட்ட பார்வை வந்து யார் யார் எந்தெந்த ஊரில் இருக்கீங்களோ அந்தந்த ஊர்லேருந்தே புருஷார்த்தம் பண்ணுங்க. அங்கேருந்து கிளம்பி வந்துடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு இங்கே தெரியும், சில சகோதரர்கள் சகோதரிகள் வந்து சேவை பண்ணுறவங்களாம் கடைசி மினிட்ல நம்ம வந்து மதுபனில் போய் செட்டில் ஆகிடணும்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. அங்கே வீடு வாங்கி போட்டு வச்சுருக்காங்க. அதாவது இங்கே ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் ஃபேமிலிலாம் பார்த்துக்க வேண்டியது, அதுக்கப்புறம் கடைசி காலத்தில் மதுபனில் இருக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. ஓகே, அதெல்லாம் தனிப்பட்ட விருப்பம்னு வச்சுக்கோங்க, நான் அதில் கொள்ளலாம் போகல. ஆனால் அப்படி தான் போய் ஆகணுமா, கடைசி நேரத்தில் நம்ம வாழ்க்கை வந்து மதுபனில் தான் இருந்தே ஆகணும் அப்படின்ற பார்வையும் சரியான்னு எனக்கு தோணலை. யார் யாரும் எங்கெங்கே இருக்கிறோமோ அங்கேருந்து புருஷார்த்தம் பண்ணணும், அவ்வளோதான்.
இதுதான் கரெக்டான பார்வையாக இருக்கும். ரெண்டாவது வந்து நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் விநாசம் விநாசம் விநாசம்னு பேசிகிட்டு இருக்கிறது கரெக்ட் கிடையாது. அப்போ நம்மளை மக்கள் பார்க்கும்போதே இவங்க எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே சொல்லுவாங்க, உலகம் அழிஞ்சிரும் உலகம் அழிஞ்சிரும் சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக உலகம் அழியும்னு சொல்கிறது வந்து கிறிஸ்தவர்கள் தான் JudgementDay நினச்சி உட்காந்துன்னு இருக்காங்க. அவங்க தான் இந்த JudgementDay வார்த்தையை பிரபலப்படுத்தினதே. இப்போ நமக்கும் தெரியும் JudgementDay நடக்க போகுது, 2036 போல நடக்க போகுது, நமக்கும் தெரியும். ஓகேவா? நம்ம அதுக்கு தயாராகிறோமான்றதை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர, துக்கத்தில் இருக்கிற ஆத்மாவை அதில் வெளியே கொண்டு வர்றதுக்கு பார்க்கணுமே தவிர வேற எந்த ஒரு விஷயத்திலும் நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. சரியா? இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் நான் சொல்லிட்டேன். வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, இவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணலாம், விநாசத்துக்கு முன்னாடி பாரதத்துக்கு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிற ஆத்மாக்களுக்கு என்ன அட்வைஸ் நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.